சாலை சீரமைப்பு பணிகளுக்காக 300 கோடி ரூபாய்க்கு கடன் வாங்க சென்னை மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது. மேலும் பொதுமக்களின் குறைகளை நிவர்த்தி செய்ய சென்னை மாநகராட்சி தகவல் தொழில்நுட்ப மையம் சார்பில் வாட்ஸ்அப் தளமும் உருவாக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சென்னை மாநகராட்சியின் மாதாந்திர கவுன்சில் கூட்டம் மேயர் பிரியா தலைமையில் ரிப்பன் மாளிகையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு 237 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அதில் பெரும்பாலானவை கழிப்பறை, பள்ளி, அங்கன்வாடி மையங்கள் உள்ளிட்ட கட்டடங்களை இடித்து அகற்றுவதற்கும் புதிய கட்டுமானங்களுக்கும் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் போது இந்திய கம்யூனிஸ்ட் கவுன்சிலர் ரேணுகா குறுக்கிட்டு பேசினார். அப்போது ராயபுரம், திருவிக நகர் மண்டலங்களில் தூய்மை பணியை தனியாரிடம் ஒப்படைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். மேலும் தனியார் வசம் ஒப்படைத்தாலும் தற்போது பணியாற்றும் ஊழியர்களை அங்கேயே பணியமர்த்த வேண்டும். மாநகராட்சி பொது கழிப்பறை பராமரிப்பு பணியும் தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதன் கால அளவு 9 ஆண்டுகளாக உள்ளது. அதை குறைக்க வேண்டும் என்றார். கூட்டத்தில் அதிமுக கவுன்சிலர் சேட்டு பேசுகையில், சென்னையில் தூய்மை பணி ராம்கி நிறுவனம் வாயிலாக மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் சரியாக பணி செய்வதில்லை. ஆட்கள் வராமலேயே வந்ததாக கணக்கு காட்டுகின்றனர். இதை கேட்டால் அப்பகுதியைச் சேர்ந்த முன்னாள் கவுன்சிலர் மிரட்டுகிறார் என்றார். அப்போது நீங்கள் அதிக நேரம் பேசிவிட்டீர்கள் என கூறி மேயர் பிரியா மணியடித்தார். தொடர்ந்து பேசிய கவுன்சிலர், என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பது பற்றி மனவேதனையில் பேசுகிறேன், நீங்கள் அமரச் சொல்கிறீர்கள் என்றார். உடனே மற்ற கவுன்சிலர்கள் அவரை அமரும்படியும் மைக்கை அணைக்க கோரியும் குரல் எழுப்பியதால் சலசலப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து அனைத்து தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. சென்னை மயிலாப்பூரில் திமுக எம்எல்ஏ வேலு இல்ல திருமண விழாவில் பேசிய முதலமைச்சர் மு.க. stalin தனது மகளுக்கு அனுஷா என்று வேலு பெயர் வைத்துள்ளார். அது தமிழ் பெயர் அல்ல. ஆனால் மணமக்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர் சூட்ட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். முதல்வர் பேசிய வீடியோவை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்த நிதன் சிற்றரசு என்பவர், குழந்தைகளுக்கு தமிழ் பெயர் வைக்க சரியான சமூக வலைத்தளங்கள் இல்லை. எனவே இதற்காக தமிழ் வளர்ச்சித்துறை அல்லது தமிழ் இணைய கல்விக் கழகம் சார்பில் வலைத்தளம் உருவாக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தார். அதற்கு தனது எக்ஸ் பக்கத்தில் பதிலளித்துள்ள முதலமைச்சர் stalin, குழந்தைகளுக்கான அழகிய தமிழ் பெயர், அதற்கான பொருள் அடங்கிய இணைய பக்கம் தமிழ் இணைய கல்விக் கழகம் வாயிலாக துவக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். ட்ராய் என்ற தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைய விதிகளை மீறிய தமிழக அரசு கேபிள் டிவி மற்றும் MSOக்கள் உள்ளிட்டோரின் உரிமத்தை ரத்து செய்ய கோரிய மனுவுக்கு ஜூன் 9ஆம் தேதிக்குள் சம்பந்தப்பட்டவர்கள் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கட்சி கட்டுப்பாட்டை மீறுவோர் மீது நடவடிக்கை எடுக்க தவெகவில் ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்த கட்சி தலைமையின் அறிக்கையில், கட்சி விதிகளின்படி தவெக தலைவர் விஜய் தலைமை ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைவராக செயல்படுவார். பொதுச் செயலர் ஆனந்த் மற்றும் உறுப்பினர் சேர்க்கை அணி மாநில செயலர் விஜயலட்சுமி ஆகியோர் தலைமை ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். தவெக நிர்வாகிகள் கட்சி கட்டுப்பாட்டை மீறி கொள்கைகள், கோட்பாடுகள், குறிக்கோள்களுக்கு எதிராக செயல்பட்டால் அவர்கள் மீது இக்குழு நடவடிக்கை எடுக்கும் என்றும், மேலும் நிர்வாக வசதிக்காக தமிழகத்தில் உள்ள வருவாய் மாவட்டங்கள் மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. அதன்படி வடக்கு, மேற்கு, தெற்கு என 3 மண்டலம், மத்திய மற்றும் கிழக்கை சேர்த்து ஒரு மண்டலம் என மொத்தம் 4 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. மண்டல ஒழுங்கு நடவடிக்கை குழுக்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெண் உட்பட 4 உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருக்கோவிலூர் திமுக இளைஞரணி கூட்டத்தில் நிர்வாகிகளுக்கு பீர் பாட்டிலுடன் கறி விருந்து வழங்கிய வசந்தம் கார்த்திகேயன் எம்எல்ஏ மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாஜகவினர் கள்ளக்குறிச்சி எஸ்பி அலுவலகத்தில் மனு கொடுத்துள்ளனர். அந்த மனுவில் சில தினங்களுக்கு முன் ரிஷிவந்தியம் சட்டசபை தொகுதி திருக்கோவிலூர் வடக்கு, தெற்கு, மேற்கு ஒன்றிய ஓட்டுச்சாவடி இளைஞரணி அமைப்பாளர்கள் கூட்டம் நடந்தது. அக்கூட்டத்திற்கு அக்கட்சியின் தெற்கு மாவட்ட திமுக செயலரும் எம்எல்ஏவுமான வசந்தம் கார்த்திகேயன் ஏற்பாடு செய்திருந்தார். கூட்டத்தில் பங்கேற்ற நிர்வாகிகளுக்கு பொது இடத்தில் இரவு 7 மணிக்கு பீர் பாட்டிலுடன் கறி விருந்து வழங்கியுள்ளார். இது சட்டப்படி குற்றம். இது இளைஞர்கள் மற்றும் பெண்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. அதிமுக பாஜக கூட்டணியை சுமூகமான சூழலில் கொண்டு செல்ல வேண்டும் என்று டெல்லியில் தலைவர்களை சந்தித்த போது கூறியதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். திமுக அமைச்சர்கள் மீது நீதிமன்றங்கள் சரியான அளவில் நடவடிக்கை எடுத்து வருகிறது. நீதிமன்ற உத்தரவை அடுத்தே பிரச்சினைக்குரிய 2 அமைச்சர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவில் இருந்து கொண்டு இன்னொரு நாட்டுக்கு ஆதரவாக பேசுவது தேச துரோக செயல். இதை பல அரசியல்வாதிகள் துணிந்து செய்கின்றனர். ஆனால் பாகிஸ்தானில் இருக்கும் அந்நாட்டவரே எங்களுக்கு இந்த நாடு வேண்டாம், மோடிதான் வேண்டும் என சொல்வதை ஊடகங்களில் பார்க்கிறோம் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். காங்கிரஸ் கட்சிக்கு பாகிஸ்தான் மீதான அன்பு, அக்கறை சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. பிரதமர் மோடியை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கில் மத்திய அரசு திட்டங்களை காங்கிரஸ் தலைவர்கள் எதிர்க்கின்றனர். தேசத்தின் இறையாண்மை மற்றும் பயங்கரவாதத்திற்கு எதிரான போரில் தேச நலனுக்கு எதிராகவும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் காங்கிரஸ் தலைவர்கள் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து பாஜக செய்தி தொடர்பாளரான MP Sambit Patra கூறுகையில், இது உண்மையில் இண்டி கூட்டணியா அல்லது ராவல்பிண்டி கூட்டணியா என சந்தேகமாக உள்ளது.
காங்கிரஸ் மற்றும் கூட்டணி தலைவர்கள் நாட்டு நலனை பார்க்காமல் பாகிஸ்தான் செயலை நியாயப்படுத்தி பேசுகின்றனர். இது போன்ற வாய்க்கு வந்தபடி பேசுவோர் மீது காங்கிரஸ் தலைமை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்.